கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாவதாக. கடந்த வீடியோவிலே பலவிதமான ஆராதனைகளை குறித்து உங்களுக்கு சொன்னேன். இந்த நாளிலும் அதை தொடர்ந்து நாம் யாரை ஆராதிக்க வேண்டும், யார் ஆராதனைக்கு தகுதி உடையவர் என்பதை சற்று நான் இந்த வீடியோ மூலமாக உங்களை ஞாபகப்படுத்த நான் விரும்புகிறேன். நம்முடைய ஆராதனை தவறிவிட்டால், ஆராதனையிலே தவறு ஏற்பட்டால் அதை தேவன் அங்கீகரிக்க மாட்டார். நம்முடைய பரிசுத்த வேதாகமத்திலே நிறைய காரியங்களை நம்ம பார்க்க முடியும். தேவன் அங்கீகரிக்காத காணிக்கை, தேவன் அங்கீகரிக்காத ஆராதனைகள் நாம் வேதத்திலே பார்க்க முடியும். எதை தேவன் அங்கீகரிப்பார் என்றால், எது தேவனால் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, தேவன் எதை அங்கீகரித்திருக்கிறாரோ, தேவன் எது நமக்கு கட்டளையாய் கொடுத்தாரோ அதை தான் தேவன் அங்கீகரிப்பார். இன்றைக்கு நாம் கிறிஸ்தவத்தில் கூட நிறைய பார்க்கிற பொழுது புனிதர்களை வணங்குகிற ஒரு சில இடங்களில் அந்த மாதிரி பண்றாங்க. இயேசுவின் தாயாகிய மரியாளை வணங்குவது நிறைய பேர் கேட்கும்போது சொல்லுவாங்க, நாங்கள் அப்படி வணங்குறது இல்லை, மத்தியஸ்தராக ஜெபிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, மனிதருக்கும் தேவனுக்கும் இடையாக மத்தியஸ்தர் ஒருவரே, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. நாம் நம்மை ஏமாற்றி விடக்கூடாது. நாமே நம்மை ஏமாற்றினால் யார் நம்மை ரட்சிக்கக்கூடும்? நாம் செய்வது சரியோ, அது வேத ஒழுங்கின்படியானதோ, வேதத்தின் அடிப்படையா என்பதை ஆராய வேண்டியது அவசியம். ஆராதனைக்கு தகுதியுடையவர் ஆமே சிருஷ்டிகர்த்தராக இருக்கக்கூடிய ஒரே தேவன், அவரை மட்டும்தான் நாம் ஆராதிக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்கிறது. நாம் வேதத்தை வாசிக்கிற பொழுது வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 8வது வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனம், இங்கெல்லாம் நாம் படிக்கிற போது நான் வாசிக்கிறேன் கேளுங்க. அப்பொழுது அவனை வணங்கும்படிக்கு அவனுடைய பாதத்திலே விழுந்தேன். அவன் என்னை நோக்கி, இப்படி செய்யாதபடி பார், உன்னோடும் இயேசுவை குறித்து சாட்சியிட்ட உன் சகோதரரோடும் கூட நானும் ஒரு ஊழியக்காரன், தேவனை தொழுது கொள்.
தேவதூதனை வணங்கும்படி அவருடைய பாதத்திலே விழுந்த யோவானை பார்த்து தேவதூதர் சொல்லுகிறார், இயேசுவை குறித்து சாட்சி கொடுக்கிற உன் சகோதரரை போலவும் நானும் ஒரு சாதாரண ஊழியக்காரனப்பா, நீ ஆண்டவரை தொழுதுகொள். மத்தேயு சுவிசேஷத்திலே 4ஆம் அதிகாரத்தில் நான் படிக்கிற போது அந்த பிசாசு இயேசுவை சோதிக்கும்படியாக வனாந்தரத்தில் அவரிடத்தில் நெருங்குகிற பொழுது, அப்போது அந்த பிசாசு இயேசுவிடத்தில் சொல்கிறார், மத்தேயு 4:9, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவையெல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே. உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரை தான் நீ ஆராதிக்க வேண்டும். உபாகமம் 6:13 இருக்கிற வசனத்தை இயேசு இங்கே அதை சுட்டி காட்டுகிறார். பிசாசு என்ன வேண்டிக் கொண்டான்? நீர் என்னை சாஷ்டாங்கமாய் விழுந்து நமஸ்கரிக்க வேண்டும். நாம் பல நேரங்களிலே நம்மை அறியாமலேயே பிசாசை சிலர் புகழ்வதை நாம் பார்க்கிறேன். ஆராதனை என்பது என்ன? அவனை புகழ்தல், உயர்த்துதல், மகிமைப்படுத்துதல், கனப்படுத்துதல், துதித்தல், இப்படியெல்லாம் நிறைய வார்த்தைகள் உண்டு. முத்தம் செய்தல், சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிதல், இதெல்லாம் ஆராதனைக்குரிய, ஆராதனை என்கிற அர்த்தத்தில் வரக்கூடிய வார்த்தைகள். ஒருபோதும் பிசாசை உயர்த்தாதிருங்கள், அவனால் எதுவும் செய்துவிட முடியாது. பிசாசை துரத்தும் அதிகாரத்தை தேவன் தேவ பிள்ளைகளுக்கு கொடுத்தார். மார்க் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரத்தை நான் வாசிக்கிறோம். விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்களாவன, என் நாமத்தினாலே அவர்கள் பிசாசுகளை துரத்துவார்கள். பிசாசை துரத்தும் அதிகாரம் பெற்ற தேவ பிள்ளைகள். பிசாசு பயங்கரமானவன், அவன் பயங்கரமான காரியங்களை செய்கிறான், அவன் அப்படி செய்தான் இப்படி செய்தான் என்று சொல்லி அவனுக்கு துதி பாடுவது அவனை ஆராதிப்பதற்கு சமம். தேவதூதனை ஆராதிக்க கூடாது, பிசாசை உயர்த்தக்கூடாது, பிசாசை புகழக்கூடாது. இதெல்லாம் நம்ம ரொம்ப கவனிக்கணும் கிறிஸ்தவ வாழ்க்கையில்.
தூதர்களை வணங்குவது, பிசாசை உயர்த்துவது, புனிதர்களை வணங்குவது, இதெல்லாம் வேதத்துக்கு புறம்பான காரியம். ஒரே தேவன், அந்த தேவனை அறிந்து நீங்க ஆராதிக்கும். பழைய ஏற்பாடு நீங்கள் வாசிக்கிற பொழுது தேவன் ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கான ஒரு திட்டத்தை மோசே இடத்திலே ஒப்புக் கொடுக்கிறார். அங்கே நீங்கள் படிக்கிற பொழுது அந்த ஆசரிப்பு கூடாரம் எப்படி கட்ட வேண்டும், ஆராதனைக்கு என்னென்ன விஷயங்கள் வேண்டும், அந்த ஆராதனை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எல்லாவற்றுக்கும் ஒரு முன்மாதிரியை மோசேக்கு ஆண்டவர் காண்பித்தார். யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் 40வது வசனத்தில் ஆண்டவர் அழகாக சொல்லியிருக்கிறார், மலையிலே உனக்கு காண்பித்த மாதிரியின்படி செய்ய எச்சரிக்கையாயிரு. மலையிலே காண்பிக்கப்பட்ட ஒரு மாதிரி, ஒரு சாம்பிள், இப்படிதான் இருக்க வேண்டும். அது யாத்திராகமம் 27:8 அது சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனை எப்படி பின்தொடர வேண்டும், எப்படி ஆராதிக்க வேண்டும் என்கிறதெல்லாம் தெளிவாக வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை அறிந்து ஆண்டவருடைய வசனத்தின்படி ஆராதிப்பதுதான் உண்மையான ஆராதனை. யோவான் 4:22, 23, 24 வசனங்கள் நீங்க படிக்கிற போது, உண்மையாய் ஆண்டவரை தொழுது கொள்கிறவன் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். தம்மை தொழுது கொள்கிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். உண்மையாய் ஆண்டவரை தொழுது கொள்ள ஆவியோடு தொழுது கொள்ள வேண்டும். அவன் ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும், சிருஷ்டியை அல்ல, சிருஷ்டி கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். ஒரே தேவன். அந்த தேவனை உண்மையாய் ஆராதிப்பதற்கு அந்த தேவனை குறித்து ஒரு நல்ல அறிவு இருக்கணும். நான் ஆண்டவரை ஆராதிக்கிறேன் என்று சொல்லி மற்ற எதையோ ஒன்றை ஆராதித்து விடக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு வருகிற வழியிலே சீனாய் மலைக்கு பக்கத்தில் வந்தபோது ஆண்டவர் மோசேயை கூப்பிட்டு, நீ மேலே ஏறி வா, நான் உனக்கு கட்டளைகளை தர விரும்புகிறேன், பிரமாணங்களை தர விரும்புகிறேன் என்றார். அந்த பிரமாணத்தை பெற்று வருவதற்காக மோசே மலை மேல் ஏறி செல்லுகிறார். மோசேயினுடைய வருகை தாமதித்த போது ஜனங்கள் மலைக்கு கீழாக கன்றுக்குட்டியை உண்டு பண்ணினார்கள். அவர்கள் சொன்னது என்ன? கன்றுக்குட்டிக்கு ஆராதனை என்று சொல்லவில்லை, கர்த்தருக்கு ஒரு பண்டிகை.
அந்த கர்த்தருடைய அந்த இடத்திலே ஒரு கன்றுக்குட்டியை வைத்தார்கள். நீங்க ரோமருக்கு நிருபம் 1ஆம் அதிகாரத்தை படிக்கிற பொழுது அதனுடைய 21வது வசனத்திலே அழகாக எழுதியிருக்கும், அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனையிலே வீணரானார்கள். உணர்வில்லாத இருதயம் இருளடைந்தது. உணர்வில்லாத இருதயம். அவர்கள் தேவனை அறிந்து தேவனென்று மகிமைப்படுத்தாமல். ஆராதனைக்கு முதல் அடிப்படை, நான் யாரை ஆராதிக்கிறேன், யாரை ஆராதிக்கிறேன், அவர் யார் என்பதை தெளிவாக அறிந்திருக்கணும். எல்லாத்தையும் ஆராதிக்கிறதல்ல, இல்லையா? சிருஷ்டிகளை எல்லாம் வணங்கிவிடக்கூடாது. எதையும் விட்டு வைக்காம எல்லாத்துடைய உருவத்தையும் உருவாக்கி வைத்து, இங்கே நான் வேதத்திலே வாசிக்கிறோம், அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லி பைத்தியக்காரராகி அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷ, பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். ஆகிய இவைகளுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். இதன் நிமித்தம் அவர்கள் அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மிருகங்கள், பறவைகள், ஊரும் பிராணிகள் இவைகளுக்கு ஒப்பாக மாற்றினதின் நிமித்தம் அவர்கள் தங்கள் இருதயத்தில் உள்ள இச்சைகளினாலே ஒருவரோடொருவர் தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தத்தக்கதாக தேவன் அவர்களை அசுத்தத்துக்கு ஒப்பு கொடுத்தார். தேவன் அவர்களை அசுத்தத்துக்கு ஒப்பு கொடுத்தார். கவனிங்க, தேவனை ஆராதிக்கிறதிலே அவர்கள் தவறின போது, சரியான ஆராதனையிலே இல்லாத போது தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார். அதுக்கு அடுத்த வசனம் 25ஆம் வசனம், தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள். அவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர். சிருஷ்டிகரை தொழுதாமல் சிருஷ்டியை தொழுதார்கள். அவர்கள் சத்தியத்தை பொய்யாக மாற்றினார்கள். அடுத்து இன்னும் கீழே வருது, இது நிமித்தம் தேவன் அவர்களை இழிவான இச்சைக்கு ஒப்பு கொடுத்தார். மறுபடியும் மறுபடியும் இழிவான இச்சைக்கு ஒப்பு கொடுத்தார். நீங்க வேதத்தை எடுத்து வாசித்து பாருங்க. அது நிமித்தம் ஆண் ஆணை கல்யாணம் பண்ணி கொண்டான், பெண் பெண்ணை திருமணம் செய்து கொண்டாள். எழுதியிருக்கு. அவ்வளவு இழிவான நிலைக்கு தள்ளப்பட்டார்கள்.
Praise the Lord. ரொம்ப கவனிக்கணும். தேவனை அறிந்து தேவனென்று மகிமைப்படுத்தி அந்த மகிமையான வாழ்க்கை வாழாமல் தங்களுக்கு விருப்பம் போல, அதை தான் கொலோசியருக்கு நிருபத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்க. கொலோசியருக்கு நிருபம் அதனுடைய 2ஆம் அதிகாரம் அதனுடைய 18வது வசனம். கொலோசியருக்கு நிருபம் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 18ஆம் வசனம் நான் சுருக்கமாக வாசிக்கிறேன். கணுக்களாலும் கட்டுகளாலும் உதவி பெற்று இணைக்கப்பட்டு தேவ வளர்ச்சியை வளர்ந்து இருக்கிற சரீரத்தை ஆதரிக்கிற தலையை பற்றி கொள்ளாமல், தலை என்பது கிறிஸ்து, கிறிஸ்துவை பற்றி கொள்ளாமல் மாயமான தாழ்மையிலும் தேவ தூதர்களுக்கு செய்யும் ஆராதனையிலும் விருப்பமுற்று காணாததிலே துணிவாய் நுழைந்து தங்கள் மாம்சத்திலே வீணாய் இருமாப்பு கொண்டிருக்கிற எவனும் உங்கள் பந்தய பொருளை இழந்து போகும்படி உங்களை வஞ்சியாதிருக்க பாருங்கள். மாயமான தாழ்மை, தேவதூதர்களுக்கு செய்யும் ஆராதனையிலே விருப்பமுற்று. வேதத்தில் நீங்க பார்த்தா நிறைய விஷயங்கள் இந்த ஆராதனையோடு சம்பந்தித்து தான் இருக்கும். ஆதியில தேவதூதன் பிசாசான அந்த சரித்திரத்தை நீங்கள் படிக்கிற பொழுது தேவதூதன் சபிக்கப்பட்டதுக்கு காரணமே தன்னை எல்லாரும் வணங்க வேண்டும் என்று அந்த பிசாசு நினைத்ததினாலே, அந்த தூதன் நினைத்ததினாலே தேவன் அந்த தூதனை வெட்டி கீழே தள்ளினார். அவன் பிசாசானான். அதே பிசாசு தான் மத்தேயு 4ஆம் அதிகாரத்திலே இயேசுவிடத்தில் வந்து சொன்ன, நீர் என்னை சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்தால் இவை எல்லாவற்றையும் நான் உமக்கு தருவேன் என்று ஆமென் அந்த சாத்தான் சொல்லுகிறார். உலகத்தினுடைய எல்லா மகிமையை அவன் காண்பித்தான் இயேசுவிடத்தில். வேதம் சொல்லுகிறது, அவரால் அன்றி ஒன்றும் உருவாக்கப்படவில்லை, வார்த்தையால் சகலமும் உருவானது. இயேசுவை கொண்டு பிதா எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். அந்த சிருஷ்டிதாவாயிருக்கிற தேவனிடத்தில் சொல்லுகிறார், நீர் என்னை சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்தால் இதெல்லாவற்றையும் உமக்கு தருவேன். இதே காரியத்தை தான் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷரிடத்திலையும் பிசாசு சொல்லுகிறார். ஆமென். வேதத்தில் நீ கவனிக்கணும், நாம் யாரை ஆராதிக்கிறேன்? அந்த உண்மையான தேவனை நான் அறிந்திருக்கிறேனா? தேவனை அறிந்து அந்த ஏக தேவனை ஆராதிக்கிறேன், மெய்யான அந்த ஒன்றான தேவனை ஆராதிக்கிறேனா? எதையாவது ஆராதிக்கிறது அல்ல. வேதத்தை சரியாக நீங்க படித்தீங்கன்னா தேவன் ஒருவருக்கே நீங்கள் ஆராதனை செய்ய வேண்டும். ஆமென். தூதனை வணங்கக்கூடாது, புனிதர்களை வணங்கக்கூடாது. மாம்ச இரத்தத்தில் பிறந்த, மாம்ச இரத்தத்தில் மனித சித்தத்திலால் பிறந்த மனிதர்களை வணங்கக்கூடாது.
தேவன் சிருஷ்டிகர்த்தராக இருக்கிற தேவன் ஒருவரே ஆராதனைக்கு தகுதி உடையவர். அவரை மாத்திரமே நாம் வணங்க வேண்டும். ஏசாயா 42:8, ஏசாயா 48:11, இந்த வசனங்கள் எல்லாம் என்ன சொல்கிறது தெரியுமா? என் மகிமையை மற்றொருவருக்கும் என் துதியை நான் விக்கிரகங்களுக்கும் கொடுப்பதில்லை. என் மகிமையை நான் மற்றொருவருக்கு கொடுப்பதில்லை. ஆண்டவருடைய மகிமை அவருக்கு மட்டுமே. அவருக்கு மகிமையை செலுத்தும்படியாக நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவரை ஆராதிப்பதற்கு அடிப்படையான முதல் காரியம் என்ன? நான் ஆராதிக்கிற தேவன் யார்? அவர் மெய்யான சிருஷ்டி கர்த்தராய் இருக்கிறாரா என்பதை பார்க்கணும். இரண்டாவதாக, அந்த சிருஷ்டி கர்த்தரை வணங்குவதற்கான அந்த முறைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது தேவ சாஸ்திரம் உண்டு. ஆண்டவரை எப்படி ஆராதிக்க வேண்டும், எப்படி ஆராதிக்க கூடாது, அந்த வேத ஒழுங்கின்படியாக உங்களுக்கு உண்மையாய் வேத வசனங்கள் போதிக்கப்பட்டிருந்தால் அந்த வசனத்தின்படியாகத்தான் நீங்கள் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். மார்க் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை நான் வாசிக்கிற போது, நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளையும் அவருடைய வல்லமையும் அறியாதனால் அல்லவோ தப்பான எண்ணம் கொள்கிறீர்கள். தேவனுடைய வசனத்தை சரிவர புரியாதவர்கள் தப்பான எண்ணம் கொள்ளக்கூடும். தேவனுடைய வல்லமையை அறியாதவர்கள் தப்பான எண்ணம் கொள்ளக்கூடும். மற்றொருவருக்கும் துதி இருக்கக்கூடாது. தங்களை அறியாமல் பிசாசை புகழுவது, புனிதர்களை வணங்குவது, மனித சரீரத்தில் இருக்கிறவர்களை வணங்குவது, தூதர்களை வணங்குவது, இதையெல்லாம் வேதம் அங்கீகரிக்கவில்லை. மெய்யான ஒன்றான தேவன் அவரே சிருஷ்டிகர்த்தர், அவரே சகல துதிக்கும் மகிமைக்கும் பாத்திரர். அவர் ஒருவரையே ஆராதியுங்கள். வேதத்தை சரியாக புரிந்து கொள்ளுங்க. உண்மையான ஆராதனை நம்முடைய வாழ்க்கையில விடுதலையை கொண்டு வரும். உண்மையான ஆராதனை தேவ மகிமையை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வரும். உண்மையான ஆராதனை ஒரு ஆவிக்குரிய பெரிய சந்தோஷத்தை உங்களுக்கு கொண்டு வரும். உண்மையான ஆராதனை மெய்யான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொண்டு வரும். உண்மையாய் கர்த்தரை ஆராதிங்க. கர்த்தர் உங்களை எல்லா விதத்திலும் ஆசீர்வதிப்பார். தேவனை அறிந்து தேவனுக்கென்று தேவனை மகிமைப்படுத்தி, தேவனென்று அவரை மகிமைப்படுத்தி அவருக்குரிய துதி கனமே கொடுங்க. அவர் ஒருவரே ஆராதிங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவ கிருபை என்றும் உங்களோடு இருப்பதாக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மறுபடியும் மற்றொரு வீடியோல நாம் சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.